Hello friends, இன்றைக்கி ஆதிரா ஜங்ஷனில் கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் ஸ்நாக்கான கல்கல் ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நீங்கள் ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. நான் ஒரு கால் கப் அளவுக்கு வறுத்த ரவை எடுத்திருக்கேன். கால் கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக உருக்குன நெய்யை வந்து அதில் ஊற்றிக்கோங்க. நெய் சூடாக இருந்தாலும் பரவாயில்லை. நல்லா கிளறி விட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. இப்போது நான் ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு பொடிச்ச சீனி எடுத்திருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு தூளுப்பு சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. ஏலக்காய் தூள் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் நல்லா வாசனையாக இருக்கும். இதை நல்லா கிளறி விட்டுட்டு காய்ச்சி ஆற வச்சு வடிகட்டி எடுத்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த மாதிரி பிணைஞ்சுக்கோங்க. அடுத்து உடனே நாம் உருட்ட ஆரம்பிச்சிடலாம். இந்த அளவு சைஸ்க்கு மட்டும் உருண்டைகளை உருட்டிக்கோங்க. பாருங்கள் எத்தனை உருண்டைகள் நம்மளுக்கு கிடைச்சிருக்குன்னு. இப்போது இதை வந்து நான் ஒரு ஃபோர்க்கில் இந்த உருண்டையை வச்சு நல்லா அழுத்திட்டு அப்படியே ரோல் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து இதுக்கு அச்சு தனியாகவே விற்கிது, அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லாட்டி சீப்பை வச்சு கூட நல்லா சுத்தமான புது சீப்பை வச்சு கூட இந்த மாதிரி நீங்கள் உருட்டிக்கலாம். இது வந்து ஒரு டிசைனுக்காக தான் நாம் அப்படி பண்ணுறோம். பார்க்குறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்குது பாருங்கள். இந்த ரெசிபிக்கு இதுதான் ஒரு ட்ரெடிஷ்னல் டிசைன் மாதிரிங்க. ஸோ இதை இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு கடாயில் நான் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றியிருக்கேன். எண்ணெய் ரொம்பவும் கொதிக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நம்ம போட்ட உடனே எந்த அளவுக்கு பபிள்ஸ் வருது. இந்த அளவுக்கு சூடாக இருந்தால் போதும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம் இல்லை சிறுத்தியில் வச்சு நீங்கள் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளேயே பெரட்டி போட்டு அழகாக பொரித்து எடுத்துடலாம். கொஞ்சம் பொறுமையாக ஒன்று ஒன்றா பெரட்டி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ப்ரௌனிஷாக வரவும் நாம் எடுத்துடலாம். முதல்ல பொரித்த உடனே உங்களுக்கு மெதுவாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் நல்லா கிறிஸ்பி ஆகிடும். பாருங்கள், ஒரு பீஸ் எடுத்து உடச்சி காமிக்கிறேன், எவ்வளோ கிறிஸ்பியாக உடஞ்சி வருதுன்னு பாருங்கள். இதை நல்லா ஆற வச்சு ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கோங்க. எத்தனை நாள் ஆனாலும் கெடாதுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா ஆதிரா ஜங்ஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.